அண்ணாத்த கொஞ்சம் வந்து காப்பாத்த அண்ணாத்த. ஏய் அம்மா கொஞ்சம் வாயம்மா. சோமர் எந்த கஷ்டமாலும் வரமாட்டேங்குது.
நாங்க இருக்கிற போது எவண்டி வருவானா?
வந்தா நெஞ்சில இருக்க மாஞ்சா சோத்த எடுத்துருவோம்.
இதோ பாரு, மறுவாதியா சொல்றேன், என்ன டச் பண்ணாத. ஒரு தப்பா சொல்றேன், ஒத்திக்க. வாயா.
ஏ குட்டி, நீ என்னத்தான் கூப்பிடுற எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நம்ம ராசி அப்படி.
இது தெரியுதா? வாத்தியார் ஸ்டைலு. கீசிடுவேன். ரஜினி ஸ்டைலு. இது பிடிக்குது.
ஏமா ஏன் பின்னாடி வர?
பின்னா அந்த சோமாரி பசங்க பின்னாலே போ சொல்றேன்.
குத்தாம பேசுமா.
பின்ன என்னயா, இந்த தெருல நீ என்னை காப்பாத்தி விட்டுக்குன, நான் இப்ப அடுத்த தெருக்கு போனேன்னு வச்சுக்கோ, அங்க அந்த பேமாரி பசங்க என்ன தொந்தரவு பண்ண மாட்டாங்க. என்ன நிச்சயம்?
அதுக்கு என்னம்மா சரி சொல்ற?
உனக்கு கண்டுக்குனா நல்ல மனுஷனாட்டங்கிற, எனக்கும் யாருமே இல்லையா, நான் உன் பின்னாடியே வந்துக்கிறேன். ஏதாவது ஒரு வேலை வெட்டி போட்டு குடியா, வேலை வேலைக்கு வயிற்று அப்படின்னா போதும்.
இந்த பாருமா, உன்னை இப்படியே நான் கூட்டிட்டு போனேன்னா போலீஸ்கார சந்தேகத்துல என்ன உள்ள வச்சிருவாமா.
அத பத்தி நீ கவலையே படாத, போலீஸ்காரங்களை நான் கட்டுக்கிறேன். வா
வா, ஆனா குத்தாம வா.
சதா வா.
பாப்பா உள்ள நம்ம வீடுதான்.
நம்மோடா?
ஏன் வீடு?
யோ, முதல்ல உன் வீட்டுக்கு வரேன், வலது காலை எடுத்து வச்சு வரட்டுமா?
ஏமா உன்னை தாலி கட்டியா கூட்டிட்டு வர வலது காலை வைக்கிறதுக்கு?
நீ எனக்கு தாலி கட்டலன்னா கூட எனக்கு உன் மேல ஒரு இதுதாயா.
அம்மா, நீ எந்த காலை வேணுமாலும் வச்சு வா, என் மேல மட்டும் கைய வச்சிடாதம்மா.
உன் மேல கைய வச்சா நீ என்னயா பண்ணுவ?
என்னடா அது அது வந்துமா.
என்ன ஆச்சு? சொல்லையா.
யாரு அந்த பொண்ணு?
இந்தா நான் சொல்றேன். ஓகேமா? நாலு சோமாரி பசங்க என்ன தோத்தின்னு வந்தானுங்க. உன் புள்ளதான் காப்பாத்தி என்ன இங்க இட்டாந்துச்சு.
ஆமா, நீ எந்த ஊரு?
குந்துமா சொல்றேன்.
குந்துனா?
குந்துனா தெரியாதா உனக்கு? தமிழா தெரியாதா? குந்துனா தமிழ்ல குந்து.
என்னடா
ஏமா நீ சீக்கிரமா குந்திருமா, இல்லன்னா வேற ஏதாவது பேசிட்டு இருப்பா.
குந்துமே தாயே, உன்னை கண்டுக்குனா எங்க அம்மா மாதிரியே.
உங்க அம்மா எங்க இருக்காங்க?
எனக்கு ஒரு அம்மா இருந்துக்குச்சுன்னா நான் ஏன் இப்படி தெரு தெருவா அலைய போறேன்?
எதை கேட்டாலும் நீ ஆட்டிக்கிட்டே இருக்க, அடக்கி வாசிமா.
சுமாரியா தாயி, எனக்கு ஒரு தாய் மாமா இருந்துச்சு. அது என்னடானா துட்டுக்கு ஆசைப்பட்டுக்கின்னு எவனோ ஒருத்தன் கையில வேலைக்கு அனுப்பிச்சு. அவன் என்னடானா என் கையில 5000 கொடுத்துட்டு இன்னொருத்தன் கையில 5 லட்சம் ரூபாய்க்கு அந்த விற்க பார்த்தான். அதை தெரிஞ்சுக்கின்னு பயந்து போய் அவன் கையில தப்பிச்சு ஓடியாந்துட்டேன். அப்பால என்ன நடந்துருந்தா உனக்கு தெரியுமா?
கம்முன்னு இருக்கஸ்மா, நான் சொல்றேன். அப்பாளுக்கு என்னன்னா, ஐயோ அம்மா, இந்த பொண்ணு இன்னும் 2 நாள் இந்த வீட்டுல இருந்துச்சு எனக்கு தமிழே மறந்து போகும்.
அப்பாளுக்குன்னா
அப்புறம் கண்ணகி பத்திரிகைக்கு பதிலா கஸ்மான பத்திரிகை தான் நடத்துவேன். முதல்ல வெளியே போச்சு.
வேண்டாண்டா, பார்த்தா பாவமா இருக்கு. ஏதோ என் கூட இருந்தாள்னா கூட மாட வேலை செஞ்சுட்டு போறா இல்லையா?
தாயின்னா நீதான் தாய். இந்த அம்மா என்னடானா என்ன அம்போன தனியா விட்டுன்னு திருப்பதி போயிடுச்சு. அந்த அம்மாவுக்கு வேணா திருப்பதி வெங்கடேசன் தோணி இருப்பான். எனக்கு யாரு இருப்பா? நான் எப்படி தனியா தூங்க முடியும்? யோ,
இந்த நேரத்துல என்ன இங்க?
நான் இங்க வந்ததுல இருந்து உங்க அம்மாவை கட்டி பிடிச்சி தூங்கி பழக்கப்படுத்திக்கினேன். இப்ப தனியா படுத்து தூங்கணும்னா பயமா இருக்கியா?
அதுக்காக இப்ப யார கட்டிப்பிடிக்கணும்னு நினைக்கிறேன்?
அதெல்லாம் வேணாம், நான் இவ்வளவு இடத்துல படுத்துக்கிறேன்.
ஐயோ, நீங்க படுத்துட்டா எனக்குல பயமா இருக்கும்.
என்ன என்ன பயம்? என்ன என்ன நான் என்ன புலியா சிங்கமா?
புலி சிங்கமா இருந்தா மேல போட்டு படுத்துக்கிறோமா? நீ பொம்பளையாச்சே.
அதெல்லாம் சொல்லாதயா, நான் உன்னையே நம்பி வந்துக்கிறேன். நீ ஏன் அன்பா கவனிக்கலன்னா?
அதுக்காக உன்னை பக்கத்துல போட்டு படுத்துக்கிற சொல்றியா?
அதெல்லாம் வேணாம், எனக்கு வெக்கமா இருக்குது. இங்க கொஞ்சம் நேரத்துல படுத்துக்கிறேன், அப்படியே தூங்கிடுவேன்.
எங்க?
நீங்க
ஐயோ, ப்ளீஸ் வெளியே போயிருமா?
வேணாயா வேணாயா.
போமா, வெளியே போயிரு.
கஸ்மால வா.
எனக்கு பயமா இருக்கு. வேணாம், அம்மா வந்தா சொல்லுவேன். என்ன ஓடு, நான் சொன்ன கேளு. நீ எப்படி நடந்துக்கிறியா? இந்த ஆளு ஒரு மனுஷனா? கொஞ்சம் கூட இறக்கமா இல்லாம இருக்கிறானே. பொண்ணுன்னா பேய இறங்குன்னு சொல்லுவாங்க, இந்த ஆளு பேய விட மட்டமாக்குறான். சாமி மேல பாரத்தை போட்டு தூங்க வேண்டியதுதான்.
யார் பின்னாடி பிடிக்காத. நீ யார்? கஸ்மால நீதானா?
நீ என்ன எங்கேயும் துரத்து விட்டியா? நான் அங்க போய் படுத்தேனா இம்மா பெரிய பூனை வந்து என் மேல விழுந்த என்ன கடிக்க பார்த்துட்டு.
அடச்சே, பூனைக்கு பயந்து போய் வந்த.
உனக்கு என்ன தெரியும்? என் நெஞ்சு படக்கு படக்குன்னு அடிச்சுக்குது.
ஆமா, இப்ப என்ன பண்ண சொல்ற?
நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், உன்னை கையெடுத்து கும்பிடுறியா? என்ன அங்க மட்டும் போக சொல்லாத, நான் இங்கே தம்மாத்து நேரத்துல படுத்துக்கிறேன். ராசா
என்ன
ஐயா, உன் ரூம்ல கூட பூனைக்குதா?
பூனைக்கே இப்படி பயந்தேனா பாம்பு கீம்பு வந்தா என்ன பண்ணுவ?
பாம்புக்கெல்லாம் நானும் பயப்பட மாட்டேன். கையில புடிச்சு நச்சுன்னு அடிச்சிருவேன்.
பாம்பு பிடிக்கிற மூஞ்சி பாரு, மூஞ்சி அங்க பாரு பாம்பு. பயந்துட்டியா? சும்மா சொன்னேன்.
போயா.
ஏடா அபிஷ்டோ, உன் பொண்டாட்டி கழுத்தை வச்சு கொல்லும் போதும் உன் கை நடுங்கல, அவளை தூக்க தொங்க விடும் போதும் நடுங்கல, இங்க வந்து என்னமோ ஹார்மோனியம் வாசிக்கிறேன் என்ன?
என்ன சார் இது? என்ன காப்பாத்திக்கணும்னு ஏதோ ஆத்திரத்துல தப்பு பண்ணிட்டேன். அந்த தப்புல இருந்து நான் எப்படி தப்பிக்கணும் தான் குழம்பிக்கிட்டு இருக்கேன்.
என்கிட்ட வந்தா சொன்னோம், அப்புறம் என்ன குழம்பு ரசம் எல்லாம்?
உங்களுக்கு இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர் பத்தி தெரியாது.
நன்னா தெரியும்.
என்ன தெரியும்?
என்ன தெரியணுங்கிற?
போங்க சார், அவர் எடுத்த கேஸ் எதுலயும் தோத்ததே கிடையாது.
நீ என் கிளையண்ட் ஆச்சேன்னு பாக்குற, இல்லாட்டா சொட்டையேன்னு மண்டல இழுத்துருவேன்.
ஆமா,
அட போடா. ஏடா, உனக்கா இந்த கேஸ்ல ஆஜராக போற வக்கீல் யாருடா? நானு. உன்னையும் காப்பாத்தி அந்த கொலை அந்த சந்திரசேகர் தான் பண்ணான்னு திருப்பி விடுற அளவுக்கு என்கிட்ட திறமை இருக்குடா.
அது சரி சார். கேஸ்ல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நமக்கு சாதகமா வரலன்னா என்னது?
நீ தூக்குல தொங்குவ. ஏடா, போஸ்ட்மார்ட்டம் பண்ண போற டாக்டர் யாரு?
டாக்டர் பஞ்சநாதன்.
பஞ்சநாதன். அவரோட செல்ல பேர் என்ன தெரியுமா? லஞ்சநாதன். இதுவா விஷயம். மீனாட்சி, உம்மை காப்பாத்த நானாச்சு. இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டி கேஸ். நீர் நிஜமாவே இந்த பொண்ணை கெடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் த்ரில்லிங்கா இருந்திருக்கும், சந்தோஷப்பட்டிருப்பேன். ஒரு ஏழவையும் பண்ணாம வந்து நிக்கிறீர், அப்புறம் என்ன பயம்?
இல்ல, கேஸ் கோர்ட்டுக்கு போனா என் கௌரவம் போயிடுமோன்னு கவலையா இருக்கு.
நாளைக்கு நீர் கோர்ட்டுக்கு வாரும், எதிர்த்தரப்பு வக்கீல் என்ன கேள்வி கேட்டாலும் செவிடு மாதிரி நடியும். சொச்சத்தை நான் பாத்துக்கிறேன்.
ஒரே பாயிண்ட், கேச தலைகீழ மாத்திட்டீங்களே.
அதான் வக்கீல் மகேந்திரன். தேவைப்பட்டிருந்தா நிஜமாவே ஊசியால குத்தி உண்மை செவிடாக்கி இருப்பேன். ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
வக்கீல் இருக்கிற வரைக்கும் ஏ மாதிரி ஆளுக எது வேணாலும் செய்யலாம்.
நோ, என்ன வச்சு பொதுவா எல்லா வக்கீல்களையும் கேவலமா எடை போட்டுறாதீங்க. இந்த நாட்டுல 99% வக்கீல் நியாயத்துக்காக பாடுபடுறவாதான். நான் அவாகிட்டே இருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கணும்னு ஆசைப்படுறேன். That is my speciality.
கும்பிடுமா. அம்மா நல்லா இருக்கணும், அப்பா நல்லா இருக்கணும்,
அம்மா நல்லா இருக்கணும், அப்பா நல்லா இருக்கணும்,
நீ நல்லா இருக்கணும்.
அம்மா, கண்ணகி பத்திரிகை ஆசிரியர் விஜய் உங்களை பார்க்க வந்திருக்கார்.
அப்படியா? உட்கார சொல்லுங்க, இதோ வரேன்.
சரிம்மா. வணக்கங்க.
வணக்கம், உட்காருங்க. என்ன விஷயம்?
கண்ணகி பத்திரிகையில உங்க கட்டுரை ஒண்ணு போட்டா அந்த பத்திரிகைக்கே பெருமையா இருக்கும்.
பத்திரிகை ஆசிரியராச்சே, நல்லாவே பேசுறீங்க. உங்க கண்ணகி பத்திரிகையில எழுதுறதுன்னா அது எனக்கு தான் பெருமை. நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள அனுப்பி வைக்கிறேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.